Madurai Kandam கோவலனை கொன்ற அவலச்சுவை நிரம்பியதாக சிலப்பதிகாரம் காட்டுகிறது. சிலப்பதிகாரம் அவல நாடகம் என்பதற்கு மதுரை காண்டமே சான்று. காடுகாண் காதையில் மாங்காட்டு மறையோன் பாண்டியனை வாழ்த்து முகமாக தமிழக வரலாறு சிலவற்றை கூறுகின்றான். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை இமயமும் கங்கையும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவராகிய பாண்டியர்தம் திருவிளையாடல் புராண வெற்றிகள் சிலவற்றையும் குறிக்கின்றது சிலப்பதிகாரம். இந்திரன் ஆரத்தையும் முடியையும் பறித்தது, மேகங்களை சிறையிட்டது முதலிய குறிப்புகளெல்லாம் திருவிளையாடல் புராணத்தில் இருக்கும் குறிப்புகள். திருவரங்கம் திருமால் கோயிலாக குறிக்கப் பெறுகின்றது. திருவரங்கம் கிபி 5-6ஆம் நூற்றாண்டுகளில் தோற்றுவிக்கப் பெற்றமை அதன் வரலாற்றிலேயே தெரிகிறது. கோயில் ஒழுகு என்னும் வரலாற்று குறிப்பு இதனை நன்கு உணர்த்தும். ஊர்காண் காதையில் மதுரை நகர அமைப்பு விரிவாக கூறப்படுகின்றது. அறத்துறை விளங்கிய அறவோரை தவிர்த்த மற்றையோர் வாழ்க்கை நெறி பெண்டிரும் உண்டியும் இன்பம் என்று உலகில் கொண்டோர் நெறி என குறிக்கின்றது காவியம் ஓரிடத்தில். பல வகை பருவங்களிலும் பல வகை மாக்களும் இன்பமாக பொழுதுபோக்கும் அகத்துறை விளக்கம் இக்காதையில் அழகுற கற்பனை செய்யப்பெறுகின்றது. பத்துப்பாட்டு நினைவுகள் அடிக்கடி சிலப்பதிகாரத்திற்கு வருகின்றது. காலமன்றியும் கருங்கரி மூடையொடு கூலங்குவித்த கூல வீதிகள் நாடா வளத்ததாகிய நாட்டு வளத்தை பட்டினப்பாலையில் கூறுவது போலவே இங்கும் கூறுகின்றன. அடுத்து வரும் கொலைகால காதைக்கு முன்பாக இவ் அடைக்கல காதையில் கோவலனின் தலைமை பண்புகளும் ஆண்மையும் ஒப்புரவாண்மையும் பேசப்படுகின்றன. ஒப்புயர்வற்ற தலைவன் வீழ்ச்சி பற்றிய நாடக இலக்கியத்திற்கு இஃதோர் நிறைவை தருகின்றது. முதுமறையோனை தன் உயிரையும் கருதாது மதயானையிடமிருந்து காத்த கோவலன் கருணை மரத்தையும், கீரியைக் கொன்ற பார்ப்பனியின் துயர் தீர்த்தமையையும், பூதம் கொன்ற தீயோனின் குடியை காத்தமையையும் இக்காதை எடுத்துக் காட்டுகின்றது. இன்றுணை மகளிர்க்கு இன்றியமையா கற்புக்கடம் பூண்ட இத்தெய்வமல்லது பொற்புடைத் தெய்வம் யாம் கண்டிலமால் என கண்ணகியின் ஒப்பற்ற தலைமை பண்பும் இங்கு ஓங்கி நிற்கின்றது. தமிழர் போர் முறையில் ஒரு சிறந்த கட்டம் இங்கு காணப்பெறுகின்றது. உயர்வு அகலம் திண்மை அருமை என்னும் நான்கனுள் அறனில் அணுகுதற்கு அருமை அதனுடைய பல்வகை பொறிகள் இங்கு கூறப்பெறுகின்றன. வளைவில் பொறியும் கல்லுமிழ் கவனும் கல்லிடு கூடையும் அவற்றுள் சிலவாகும்.
கொலைகளக்காதையில் மாதரியிடம் அடைக்கலமாகிய கண்ணகி கணவனுக்கு புதிதாக உணவாக்கி அருந்துவது கூறப்படுகிறது. முளிதயிர் பிசைந்த என்று குறுந்தொகை பாடலில் அன்புடன் காதலி அமைத்தது எப்படிப்பட்டதாயினும் இனிதென கணவன் உண்டலின் காதலியின் முகம் மகிழ்ந்தது என்று கூறப்படுகிறதே, அதே அன்பின் பெருக்கம் இங்கு கண்ணகியின் விருந்து உபசாரத்திலும் காணப்படுகின்றது. தமிழகத்தின் உணவு வகைகளும் முறைகளும் இங்கு தெரிகின்றன. பெண் இங்கு மனைக்கு விளக்கு என பெயர் பெறுகிறாள். சிறுமுது குறைவிக்கு சிறுமை செய்த தவற்றை தலைவன் இங்கு மனமாற உணர்ந்து வருந்துகின்றான். இந்நிலை குடும்ப வளர்ச்சிக்கு மிகவும் இன்றியமையாதது. பெண்ணின் பெருங்குணமெல்லாம் இங்கு பேசப்படுகின்றன. இக்காதையை திறம்பட அமைத்திருக்கின்றார் இளங்கோவடிகள். கோவலன் ஊழ்வினையால் வீழ்தற்கு என்னவெல்லாம் அமைக்க வேண்டுமோ அத்தனையும் செய்து விடுகின்றார் ஆசிரியர். கேட்டார் பிணிக்கும் தகையவாய ஆசிரியரின் சொற்கள் பொற்கொல்லனிடம் காணப்பெறுகின்றன. களவுக்கு என திட்டமான கல்வியும் நூலும் அக்காலத்தில் இருந்தமை இந்த காதையினால் நாம் தெரிந்து கொள்கிறோம். இளங்கோவடிகள் ஆய்ச்சியர் குரவையையும் வேட்டுவ வரியையும் குன்றக்குறவையையும் இடையிட்டுச் சொல்லுகின்றார். இவை நாடக அமைப்பிற்கு நல் துணை புரிகின்றன. இன்பமும் துன்பமும் இணைந்தும் இரட்டித்தும் வருதலை உணர்த்துதற்குப் போலும் இந்த கட்டங்கள் அமைந்திருக்கின்றன. கலித்தொகை முல்லைக்களி நினைவுகளை கொண்டு வருகின்றன குரவை பாடல்கள். ஏழிசைக்கும் குரவைக்கும் கூறப்பட்ட இணைப்புகள் தமிழிசை நாட்டியங்களின் பழமையை உணர்த்துவனவாகும். மூவேந்தர்க்கும் நடுவாயது போல ஆசிரியர் நோக்கு சைவம், வைணவம், ஜைனம் முதலிய முச்சமயங்களுக்கும் கூட நடுவே இருக்கின்றன. குரவை வரிப்பாடல்களில் சைவ வைணவ சிறப்பு மிக உயர்ந்து நிற்கின்றது. மூவுலகும் ஈரடியான் முதலிய இசைப்பாடல்கள் மிகவும் இனிமையும் நயமும் உடையனவாக உள்ளன. துன்ப மாலையில் நாடகக் கட்டம் உணர்ச்சியும் வியப்பும் உடையதாக செப்பம் செய்யப்பட்டுள்ளது. பாய்திரை வேலிப் படுபொருள் நீ அரிதி காய்கதிர் செல்வனே கள்வனோ என் கணவன் என கண்ணகி கேட்கையில் கதிரவனின் உலகிற்கே பொதுவான கடவுள் தன்மை புலனாகின்றது. இனி என்ன நிகழுமோ என்ற ஏக்கத்தை இக்கட்டம் ஏந்தி நிற்கின்றது. ஊர் சூழ் வரியில் நாடகக் காட்சி நன்கு அமைந்துள்ளது. கண்ணகி கண்டதும் கோவலன் வான் உலகு ஏகலும் கண்ணகி அரண்மனை வாயிற்கு ஏகலும் கண்முன் நிகழ்வன போலவே உள்ளன. வழக்குரை காதையில் கண்ணகியின் வீரக்கற்பு புலனாகின்றது. கள்வனோ என் கணவன் என்றாள். கணவன் இறந்தான் என்பதற்காகவன்றி கள்வனாக கருதப்பட்டானே என்பதற்காகவே கலங்குகின்றாள். அவள் அவன் கள்வன் அல்லன் என்பதனை மெய்ப்பிக்கவே வழக்குரைக்கின்றாள். தனக்கே இல்லாத போது உண்மைக்காக உரத்து பேசுவதும் பெண்மைக்கு இழுக்காகாது, கடமையே என்பதனை காட்டவே கண்ணகி வாதாடுகின்றாள். மனுநீதி சோழன் நீதியை கண்ணகி எடுத்துரைக்கின்றாள். அக்கதை பிற்கால குறிப்பாகும்.
வஞ்சின மாலையில் முற்பகல் செய்தான் பிறன்கேடு என்ற தொடர்கள் குறள் நினைவினை கொண்டு வரும். தமிழக கற்புடை மங்கையர் எழுவர் வரலாறு இங்கே பேசப்படுகிறது. தமிழகத்தின் தனிப்பண்பை இளங்கோவடிகள் எழுதி காட்டும் போதெல்லாம் Chilappathikaram நெஞ்சை அள்ளக் காண்கின்றோம். பத்தினி பெண்டீரை கைவிட்டு தீத்திரத்தார் பக்கமே சேர்க என தீக்கடவுட்கு ஆணையிடுகையில் நாட்டின் கற்பிலா பெண்டிர் அழிதலை பற்றியும் கவலைப்படவில்லை என புலப்படுத்துகின்றாள். வஞ்சினத்தில் ஒரு முளை இழத்தல் கடைச்சங்க பாடல்களிலும் புத்தகங்களிலும் வருகின்றன. இது தியாகத்தின் உயர்நிலையை குறிக்கிறது. காதலன் போய்விட்டான், காதலுக்கு இடமான கொங்கையை இழப்பதில் கற்புடையவள் தயங்கவில்லை. அழற்படு காதையில் நால்வருண பூதங்களும் நீங்கியமையால் சமூகம் முழுவதும் ஆட்டங்கண்டுவிட்ட நிலை தெளிவாகின்றது. மறவோரும் மடந்தையரும் இல்லற மகளிரும் நாடக மடந்தையரும் நடுங்க நகரில் நாட்கடன்கள் எல்லாம் நடவாது ஒழிகின்றன. மதுராபதி தெய்வமே கண்ணகி முன் தோன்றிவிடுகிறாள். இல்லத்தை காப்பவள் பெண்ணானால் நகரை காப்பதும் அவள்தானே இருக்க வேண்டும். கட்டுரை காதையில் பாண்டியனது நீதி புலப்படுத்தப் பெறுகின்றது. பொற்கை பாண்டியன் கதை காலக்குறிப்பாகலாம். கோவலன் முதற்பிறப்பு வரலாறு தெளிவாகின்றது. இவ்விரு காப்பியங்களும் மக்களின் முற்பிறப்பு பிற்பிறப்பு காதைகளால் வாழ்வில் ஓர் அமைதியையும் நம்பிக்கையையும் ஊட்டுகின்றன. சேரருள் மாந்தரஞ்சேரல் குறிக்கப் பெறுகிறான். சிறைப்படு கோட்டம் சீமின் என்ற வார்த்தைகள் கதையில் வருகையில் மணிமேகலை காவிய நினைவு வருகிறது.